நம்ம உடம்புல ரத்தத்தை எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு ஜஸ்ட் நீங்கள் செயல்படுத்துங்க. நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி நம்ம சுத்தமாக ரத்தத்தை சுத்தப்படுத்தலாம் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கிறேங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பெரியவர்கள் சொன்ன வழி தான். ஜஸ்ட் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். 30 டேஸில் ஒரு சூப்பரான ரிசல்ட் இருக்கும். நிறைய நோயிலிருந்து நம்ம தப்பிக்கலாங்க. நம்ம என்னென்ன ஃபஸ்ட்டு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு 5 விஷயங்கள் நான் சொல்லிடுறேங்க. அதுக்கப்புறம் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு 15 வழிமுறைகள் நான் உங்களுக்கு வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய ஒரு 15 வழிமுறைகளை செய்கிறேன். ஒவ்வொருத்தரும் சிறப்பாக இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம ரத்தம் எப்போவுமே சூப்பராக இருக்கும். இதனால் பல்லாயிரக்கணக்கான நோய்கள் நமக்கு வராது. இந்த 15 விஷயங்களில் எது எது உங்களுக்கு சாத்தியமோ இல்லை இந்த 15ஐயும் நீங்கள் தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் செஞ்சிட்டே வந்தீங்கன்னா நம்ம ரத்தம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒன்ஸ் அந்த ரத்தம் பியூரிஃபை ஆயிடுச்சுன்னா, அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாம். இந்த விவாதம் உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மிராக்களை உண்டு பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது நம்ம உடல் அமைப்புகளில் ஒரு முக்கியமான பார்ட் பார்த்திங்கன்னா ரத்தம். அந்த ரத்தம் என்ன செய்யுது, அந்த ரத்தத்தோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் நிறைய உறுப்புகள் இருக்குது. அனைத்து உறுப்புகளும் எல்லா சத்துக்களையும் ஆக்சிஜனோட சேர்த்தி கொண்டு போய் சேர்த்துறது அந்த ரத்தத்தோட வேலைகள். புரியுதுங்களா? அந்த ரத்தம் தான் சிறப்பாக எல்லா வேலையும் செய்து ஆக்சிஜனை கொண்டு போய் சேர்த்துது. இன்னொரு முக்கியமான வேலை செய்து ஒவ்வொரு உறுப்புகளும் ஏற்படுத்துகின்ற கழிவுகளை அந்த வேஸ்டேஜை ரிமூவ் பண்ணுறதும் இந்த ரத்தம் தான். புரியுதுங்களா? அப்போது இந்த ரத்தம் நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா இந்த ரத்தம் தான் மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. அந்த ரத்தம் சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம உடல் நலமாக இருப்போம் அப்படிங்கிறது தான் மெயின் கன்க்ளூஷன். ஓகேங்களா? சரி, ஓகே. இது சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன ஃபஸ்ட்டு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு 5 விஷயங்கள் நான் சொல்லிடுறேங்க. அதுக்கப்புறம் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு 15 வழிமுறைகள் நான் உங்களுக்கு வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய ஒரு 15 வழிமுறைகளை செய்கிறேன். ஒவ்வொருத்தரும் சிறப்பாக இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம ரத்தம் எப்போவுமே சூப்பராக இருக்கும். இதனால் பல்லாயிரக்கணக்கான நோய்கள் நமக்கு வராது. ஓகேங்களா? சிறப்பாக என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேங்க. ஒரு 5 விஷயங்கள் நம்ம செய்யக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு விஷயங்கள், இந்த டீ காஃபி. டீ காஃபின்னா நான் சொல்கிறது இந்த பாலை ஊற்றி சர்க்கரை நிறையா போயிட்டு ஒயிட் சுகரை யூஸ் பண்ணி பண்ணுற டீ காஃபியை சுத்தமாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த டீ காஃபிக்கு பதிலாக நான் ஒரு 3 டீ காஃபி சொல்கிறேன், லிங்க் அனுப்புகிறேன். சிறப்பாக அதை நீங்கள் ஃப்யூச்சரில் குடிங்க. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக அதுக்கு பேர் பால் பாயாசம். நீங்கள் இப்போ குடிச்சிட்டு இருக்கிற டீ காஃபிக்கெல்லாம் பேர் வந்து பால் பாயாசம். அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க.
ரெண்டாவது விஷயம், இந்த ட்ரிங்க்ஸு ஸ்மோக்கிங் இருக்கவே கூடாதுங்க. உடலில் உள்ள ரத்தத்தை ஃபஸ்ட்டு கண்டாமினேஷன் பண்ணுறதே இந்த ட்ரிங்க்ஸும் ஸ்மோக்கிங் தான். மூணாவது விஷயம், நீங்கள் ஒரு வேலை செய்யலாம், ஒரு பிஸ்னஸ் செய்யலாம், வாட்டெவர் எது செஞ்சாலும் உங்கள் மனசுக்கு பிடிச்சி வேலை செய்யுங்க. ஒரு கடமைக்காக இதை செஞ்சு ஆகணுமே அப்படின்னு வேலை செய்யாதீங்க. அன்கேஸ் அந்த மாதிரி வேலை செய்கிறதா இருந்தால் உடனே ஸ்டாப் பண்ணிவிடுங்க. மனசுக்கு பிடிச்சி எந்த வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் செய்யுங்க. அப்போ தான் உங்கள் மனசு நிம்மதியாக இருந்தால் தான் நம்மளோட ரத்தத்தினுடைய ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நாலாவது விஷயம், உடலுக்கு வேலை கொடுங்க. நம்ம உடம்புக்கு இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன், இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை, இன்றைக்கி நம்ம பொருளாதாரத்தில் இருக்கிற சூழ்நிலையில் உடம்புக்கு நம்ம வேலை கொடுக்குறதே இல்லை. அதனால் உடம்புக்கு ஃபஸ்ட்டு வேலை கொடுக்க முயற்சி செய்யுங்க. அஞ்சாவது விஷயம், கொஞ்சமாவது இயற்கையோட ஒன்றி இருங்க. இந்த 5 விஷயங்களை தாராளமாக நீங்கள் செஞ்சே ஆகணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் மெயினாக நான் சொன்ன அந்த 5 விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு இதுக்கு என்ன செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் செயல்படுத்துங்க. ஜஸ்ட் ஒரு 30 டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் வரும். சரி சார், ரத்தத்தை சுத்தம் படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. சுத்தப்படுத்தாமல் இருந்தால் என்னென்ன பிரச்சனை வரும்? ஏன்னா நமக்கு எப்போவுமே பிரச்சனை என்ன வரும்னு தெரிஞ்சால் தான் அந்த சொல்யூஷன் நோக்கி நம்ம பயணம் செய்வோம். என்னென்ன பிரச்சனை கொடுக்கும்னாங்க, ஃபஸ்ட்டு நமக்கு ஸ்கின் அலர்ஜி வருங்க. நம்ம உடம்புல இருக்கிற ரத்தம் சுத்தமாக இல்லைன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வர்றது ஸ்கின் அலர்ஜி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலைவலிக்கும், முடியெல்லாம் கொட்டும். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச சுகர் வந்துடும், பிபி வந்துடும், கொலஸ்ட்ரால் வந்துடும். ஓகேங்களா? கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ வந்துடும். லேசினஸ் வரதுனால என்ன ஆகும், எல்லா விஷயத்தையும் தள்ளி போடுவீங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி இஷ்யூ வந்துடும். கான்சன்ட்ரேஷன் நமக்கு இருக்காது. ஒரு கான்சன்ட்ரேஷனாக ஒரு வேலையை செய்யணும்னு நினைப்போம், நம்மளால் சிறப்பாக செய்ய முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா மேஜர் ஆர்கான்ஸ்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மேஜர் ஆர்கான்ஸ் இருக்குது. அந்த ஆர்கான்ஸுக்கு டிசீஸ் வரத்துக்கு முக்கியமான காரணமே இந்த ரத்தம் சுத்தம் இல்லாத தான். என்னென்ன மெயினான ஒரு ஆர்கான் சொல்கிறேன் பாருங்கள். Liver, lungs, heart, kidney, spleen. இதை விட்டிங்கன்னா பிரெயின், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கால் பிளேடர், பான்க்ரியாஸ். இந்த மெயினாக இந்த பார்ட்டெல்லாம் ஒவ்வொன்றா டேமேஜ் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற ரத்தம் கரெக்டாக இல்லை. அந்த ரத்தமானது கரெக்டாக ஆக்சிஜனை கொண்டு போய் கொடுக்கல, சுத்தம் இல்லாதனால தான் கொடுக்கல. அதே மாதிரி அந்த கழிவுகளை அது சுத்தம் இல்லாதனால தான் கிளியர் பண்ணலை அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சால் போதுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து நம்ம உடம்புல ரத்தத்தை எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு ஜஸ்ட் நீங்கள் செயல்படுத்துங்க. நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி நம்ம சுத்தமாக ரத்தத்தை சுத்தப்படுத்தலாம் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கிறேங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பெரியவர்கள் சொன்ன வழி தான். ஜஸ்ட் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். 30 டேஸில் ஒரு சூப்பரான ரிசல்ட் இருக்கும். நிறைய நோயிலிருந்து நம்ம தப்பிக்கலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் செய்ய வேண்டியது, அருகம்புல் ஜூஸ் டெய்லி, அதாவது நான் வந்து ஒரு 15 டிப்ஸ் கொடுக்குறேங்க. இந்த 15 டிப்ஸையும் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த 15ல் ஒவ்வொன்றையும் ஒரு 3 நாள் செயல்படுத்துங்க, இல்லை ஒரு நாள் விட்டு ஒன்று பயன்படுத்துங்க. எப்படி உங்களுக்கு கன்வீனியன்ட்டோ செயல்படுத்துங்க. இந்த 15 பொருட்களுமே ரத்தத்தை சூப்பராக செயல்படுத்தும், அற்புதமாக ஆக்சிஜனை கொண்டு போகிறதுக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோனுடைய கருத்து. ஃபஸ்ட்டு அருகம்புல் ஜூஸ் டெய்லி காலையில் குடிங்க. ஜஸ்ட் ஒரு டம்ளர் குடிங்க. ரெண்டாவது விஷயம் லெமன் ஜூஸ். அப்பப்போ லெமன் ஜூஸ் குடிங்க. இந்த லெமன் ஜூஸ் குடிக்கும் பொழுது சர்க்கரை போட வேணாம், வெள்ளை சர்க்கரையும் போட வேணாம், நாட்டு சர்க்கரையும் சேர்த்த வேணாம். ஓகேங்களா? அப்படியே உங்களுக்கு ஏதாவது இல்லைன்னா ரொம்ப லைட்டாக கொஞ்சம் உப்பு போடுங்க, கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துங்க. இல்லாமையே நீங்கள் குடிக்க பழகுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? மூணாவது விஷயம் கருவேப்பிலை. கருவேப்பிலை நமக்கு இன்றைக்கெல்லாம் வந்து கடையில் போனால் ஃப்ரீயாக கொடுக்குறது கருவேப்பிலை. டெய்லி உங்களுக்கு டைம் இருக்கும்போதெல்லாம் எப்பப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களா ஒரு ஜூஸ் குடிங்க. ஓகேங்களா? கருவேப்பிலை ஜூஸ் ரொம்ப நல்லது, ரத்தத்தை ரொம்ப பியூரிஃபை பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழா நெல்லி. கீழா நெல்லி செடி உங்களுக்கு கிடைக்கும் பக்கத்தில் இருந்ததுன்னா அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஜூஸ் போட்டு குடிங்க. அஞ்சாவது விஷயம் பூண்டு. பூண்டு ஒரு 2 பூண்டு 3 பூண்டு சாப்பிடுங்க ஒரு நாளைக்கு. ஓகேங்களா? அப்புறம் ஆறாவது விஷயம் ஏபிசி ஜூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Apple, beetroot, carrot. Apple ஒரு ஆப்பிள், பீட்ரூட்னா சின்னதாக ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க, கேரட்னா ஒரு 3 கேரட் எடுத்துங்க. இது ஒருத்தர் சாப்பிட்லாம். ஓகேங்களா? இந்த ஜூஸை காலையில் ஃபஸ்ட் வயிற்றில் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஏழாவது வேப்ப இலை கொழுந்து. அப்பப்போ வெளியில் போகிறீங்க, அந்த வேப்ப இலை கொழுந்து இருந்தால் அப்படி பிச்சு வாயில் போட்டுக்குங்க. இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸாக இருக்கலாங்க, காமெடியாக கூட இருக்கலாம். பட் நீங்கள் ஒரு 1 மந்த்து செயல்படுத்தி பாருங்கள், ரத்தம் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நம்ம உடலில் உள்ள 4000 நோய்கள் பறந்து போயிடும். சிறப்பாக செயல்படுத்துங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எட்டாவது விஷயம் புதினா டீ. புதினா டீன்னா என்னங்க? ஹாட் வாட்டரில் சர்க்கரை சேர்த்தக்கூடாது. பர்டிகுலராக சர்க்கரை இல்லாமல் புதினாவை போட்டு ஃப்ளேவர் பண்ணி புதினா ஜூஸ் மாதிரி நீங்கள் குடிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பாகற்காய் நிறைய பேருக்கு பிடிக்காது. முடிஞ்ச அளவுக்கு பொரியலாவோ கூட்டாவோ ஒரு வாரத்துக்கு ஒரு நாள், 10 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் சேர்த்திக்கலாம். அப்புறம் நாவல் பழம் பவுடர் உங்களுக்கு கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். ஜஸ்ட் ஹாட் வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லி காலையில் இல்லைன்னா நைட்டெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சமாக போட்டு டெய்லி குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை பொரியலோ இல்லை தொக்கோ இல்லை கடைஞ்சியோ ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க. அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், முட்டைக்கோஸ் கூட்டு, அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு ஒரு தடவை தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 13வது பார்த்திங்கன்னா பெருநெல்லி. நெல்லிக்காயில் பெரிய நெல்லி இருக்குது, அந்த ஜூஸை குடிங்க. ஓகேங்களா? அப்புறம் 14வது அகத்திக்கீரை. மாதத்துக்கு ஒரு தடவை கட்டாயமாக சேர்த்திக்கங்க. அந்த பேர்லேயே உங்களுக்கு சொல்யூஷன் இருக்குது. அகம் ப்ளஸ் தீ ப்ளஸ் கீரை. அகத்தை நம்ம உடம்பை ரொம்ப பொலிவாக ரொம்ப நலமாக வச்சுக்கிறது இந்த அகம்.
அகம் தீ கீரை, அந்த அகம் நலமாக வச்சுக்கிறதுக்கு இந்த அகத்திக்கீரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாதம் ஒரு தடவை பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க, குழம்பு பண்ணி சாப்பிடுங்க. நம்ம பசங்களுக்கும் இதெல்லாம் ஃபீட் பண்ணுங்கள். 15வது விஷயம், வில்வ இலை. நமக்கு தெரியும் வில்வ இலை நிறைய கிடைக்கும். இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் அந்த பவுட்ரு வாங்கிக்கிங்க. காலையில் நைட்டு, காலையிலங்கும் பொழுது ஒரு 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே ஒரு அரை ஸ்பூன் கம்மியாக போட்டு ஹாட் வாட்டர் நல்லா பாயில் பண்ணி குடிங்க. அதேமாதிரி நைட்டும் ஒரு 8 மணிக்கு இல்லை 9 மணிக்கு படுக்க போகிறதுக்கு முன்னால் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா ஹாட் வாட்டரில் பாயில் பண்ணி வெது வெதுன்னு குடிங்க. ரொம்ப நலமாக இருக்கும். இந்த 15 விஷயங்களில் எது எது உங்களுக்கு சாத்தியமோ இல்லை இந்த 15ஐயும் நீங்கள் தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் செஞ்சிட்டே வந்தீங்கன்னா நம்ம ரத்தம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒன்ஸ் அந்த ரத்தம் பியூரிஃபை ஆயிடுச்சுன்னா உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் நம்ம இந்த ரத்தமானது ஆக்சிஜனை கரெக்டாக கொண்டு போகும். எல்லா சத்துக்களையும் எப்பப்போ தேவையோ கரெக்டாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கறதுனால ஒரு 4000 நோய்கள் நமக்கு வராது. ஓகேங்களா? இந்த ஒரு வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், கட்டாயம் உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சிறப்பாக அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.